மனுஷர்கள் பார்க்கிற பிரகாரமாக அவர் அடிக்கப்பட்டார், கொல்லப்பட்டார். ஆனால் கர்த்தருடைய பார்வையிலோ இப்படி அடிக்கப்படுவதற்கு அவரை ஒப்பு கொடுத்திருந்தார். நம்முடைய பாவங்களையும் சாபங்களையும் ஏற்றுக்கொண்டு அவர் நமக்கு ஆசீர்வாதத்தையும், அதாவது ஆசீர்வாதம்னா விசேஷமாக நமக்கு மீட்பையும் நீதிமானாக்கக்கூடிய நீதியையும் நமக்கு கொடுக்கிறார். மாரல் இன்ஃப்ளூயன்ஸ்ன்பாங்க. அதாவது இயேசுவானவரை பார்க்கும் பொழுது என்ன வந்து அவருக்கு இருந்த அந்த குணாதிசயம் நம்முடைய வாழ்க்கையிலே அப்படியே பிரதிபலிக்க வேண்டும். அதாவது நல்லா இருக்கும் பொழுது ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுவது அல்ல, நம்ம கஷ்டப்படும் பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்றது ஒரு பெரிய காரியம்.
செய்யலாம்.
இயேசுவானவருடைய மூன்று ஊழியங்கள் இந்த பகுதியில் உங்களுக்கு தெரியுதா? ஒரு பிரதான ஆசாரியராக, ஒரு ராஜாவாக, ஒரு தீர்க்கதரிசியாக என்னெல்லாம் பண்ணியிருக்காரு? மூன்று காரியங்கள். இது EKTA Network வழங்கும் திருச்சபை அன்றும் என்றும். இந்த நிகழ்ச்சியிலே அருமையான சால்வேஷன் டிவி நேயர்களே, உங்களோடு கூட நாங்களும் வேத வசனத்தை வாசித்துக் கொண்டு இருக்கிறோம். சுவிசேஷம் என்றால் என்ன, அதை ஆதி அப்போஸ்தலர்களும் சுவிசேஷகர்களும் எப்படி அறிவித்தார்கள் என்று சொல்லி பார்த்து கொண்டு வருகிறோம். இதற்கு ஆதாரமாக நாம் ஏசாயாவினுடைய புத்தகம் 53வது அதிகாரம் அதனுடைய கடைசி பகுதி, அதாவது 10, 11, 12வது வசனங்களை பார்த்து கொண்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட நாம் அந்த பகுதியை முடிக்கிறோம். அந்த பகுதியிலே பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார். என்ன சொல்றார்? பலவான்களை தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார். என்ன சொல்ல வர்றாரு? எப்படி இயேசுவானவர் பலவான்களை தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்கிறார்? எல்லா நாவுகளும் அறிக்கை செய்ய வேண்டும். அது எந்த பலவானாக இருந்தாலும் சரி. எல்லா ராஜாக்களும் கர்த்தருடைய சமூகத்திலே தம்மை தாழ்த்த வேண்டும். வாசல்களை திறவுங்கள். ராஜாக்கள்லாம் என்ன செய்யணும்? மகுடங்களை கொண்டு வந்து இயேசு கிறிஸ்துவினுடைய பாதத்தில் வைக்க வேண்டும். அவருக்கு மேலான ராஜ்யம் ஒன்றுமே இல்லை. இந்த பாதாளத்தின் வாசல்கள் அவருக்கு வைக்கக்கூடிய சபையை மேற்கொள்வதில்லை. எல்லாரும் அவருடைய பக்கமாக வருகிறார்கள். தாசனும் தேவனும் மட்டுமே இதை செய்து முடிக்கிறார்கள் எல்லாவற்றையும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக கர்த்தர் நமக்கு எல்லா காரியத்தையும் செய்து முடிக்கிறார். இந்த பகுதி முழுவதும் பாருங்க, என்ன நீங்கள் கவனிக்க வேண்டும்? ரெண்டு காரியங்களை நீங்கள் பார்க்க வேண்டும். ஒன்று, மனுஷனுடைய சூழ்ச்சி என்ன செய்தது, ஆனால் அந்த சூழ்ச்சிக்கு மேலாக கர்த்தருடைய ஆளுகை எப்படி இருந்தது. இப்போ சொல்லுங்களேன், மனுஷனுடைய பகுதியாக இருந்து ஏதாவது ஒரு, அதாவது என்ன சொல்லலாம், இந்த பகுதியெல்லாம் நமக்கு தெரியாது. இயேசுவானவருடைய அந்த முன்னாடி உள்ள அவருக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற திட்டங்கள்லாம் நமக்கு தெரியாத ஒரு ஆள்னு வச்சுங்க. அவர் எப்படி இயேசு கிறிஸ்துவை பார்ப்பார்? ஒரு இயேசு கிறிஸ்துவை அவருடைய சிலுவையும் எப்படி பார்ப்பார்?
கர்த்தராக இயேசு கிறிஸ்துடைய ஆண்டவருடைய திட்டம் தெரியாது. திட்டம் தெரியாதவர் எப்படி பார்ப்பார்?
குற்றவாளியாகவும் குற்றத்துக்கு தண்டனை அனுபவிக்கிறவராகவும்.
குற்றவாளியாக பார்ப்பார், குற்றத்துக்கு தண்டனை அனுபவிக்கிறவர் பார்ப்பார்.
இல்லை, அவர் அப்பா அவர் அதாவது அக்கிரமம் செய்யாத ஒரு நீதிபரரை அவர் சொந்த ஜனங்களே அவரை வந்து கொல்றாங்க.
ஆனால் இயேசுவை யாருமே நிறைய பேர் குற்றவாளின்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு அக்கிரமம் செய்யாத ஒரு நீதிமான சொந்த ஜனங்களே அவருக்கு பிடிக்காமல் செய்கிறாங்க.
நல்லவர்,
ஒரு மகான்
ஒரு நல்ல ஒரு மகானாக இருந்தவர் நல்லவருக்கு காலம் கிடையாது அப்படின்பாங்க.
அப்படி பார்ப்பாங்க அப்படின்வாங்க.
ஆமாம், நல்லவருக்கு காலம் கிடையாதுப்பா, நல்ல மனுஷன் தான் கஷ்டப்படுறாயா, அவன் என்ன எத்தனையோ அடிக்கிறவன்லாம் நல்லா இருக்கிறாயா அப்படின்பாங்க. நீங்கள் என்ன சொல்ல வந்தீங்களே? இதே அதே தான். வேற எப்படி பார்ப்பாங்க?
பொறாமையினால கொலை செய்வாங்க.
பொறாமையினாலே கொலை செய்கிறாங்க. எப்படி பொறாமைன்னு சொல்கிறாங்க?
மக்களுக்கு நல்லது செஞ்சாரு, அவருக்கு பிடிக்காம
மக்களுக்கு நல்ல செய்தார் அதனால சொன்னாங்களா?
ஜனக்கூட்டம் அவங்களுக்கு பின்னாடி போகிறாங்க
ஒரு ஜனக்கூட்டம் அவருக்கு பின்னாடி போனது.
அப்படின்னு போகிறாங்க.
ஏரோது முதல்லயே சின்ன பிள்ளையா இருக்கும்போதே இவர் ராஜாவாயிருவாரோன்னு அப்பமே கொலை செய்ய
ஓ, அப்போவே ஓகே, முன்னாடி சின்ன வயசுலேயே ஒரு 2 வயசுலேயே கொல்ல போடலாம். ஏன்னா இவர் பெரிய ராஜாவாயிட்டாரா நம்ம இடம் பிடிபட்டு போயிருமே அப்படின்னு. ஒரு ராஜாங்கத்திற்காக பெரிய ஆளாகிறாரு, நிறைய பேர் போகிறாங்க. வேறு என்னங்க?
சீட்டுக்காக சீட்டுக்காக
சீட்டுக்காக, ஓகே, சேருக்காக.
சேருக்காக
ஆமாம், அதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது.
அதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ஆமாம், ஷேர் மார்க்கெட்லேயும் ஷேரு தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஓகே ஓகே ரைட். அடுத்தது வேறு என்ன? ஒரு அதாவது ஒரு உலக பிரகாரமான கண்ணோட்டத்தின்படி இந்த பாடுபடும் தாசனாகிய இயேசு கிறிஸ்துவை எப்படி மக்கள் பார்க்கிறார்கள்?
அது வந்து அவரோட ஒரு தோல்வி மாதிரி.
அதை வந்து அவருடைய தோல்வி மாதிரி. எப்படி தோல்வி மாதிரி?
அவரை வந்து அநியாயமா சிலுவையில அடிச்சிட்டாங்க.
அநியாயமாக செஞ்சிருக்கிறாங்க அவரை கொண்டு போய்.
அதனால அவர் கடவுள் இல்லை அப்படின்ற மாதிரி.
அவன் கடவுளுக்கே கண்ணு இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு
இல்ல, அவரால அவரை காப்பாத்திக்க முடியல.
அவராலே அவர் காப்பாற்றிக்க முடியலை.
அதுதான் சொல்லுவாங்க.
உங்களுக்கு முந்திட்டாங்களா?
பிழைக்க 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 தெரியாத மனுஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
அவராலே அவரை காப்பாற்றிக்க முடியலை. பிழைக்க தெரியாத மனுஷன். நம்மளையும் பார்த்து நிறைய பேர் அப்படி தான் சொல்கிறாங்க. பிழைக்க தெரியாது, உண்மையாக இருந்து நல்லது செய்யணும் அப்படின்லாம் பிழைக்க தெரியாது. இது நல்லா ஏதாவது செய்யணும், ஸ்மார்ட்டாக இருக்கணும் பிரதர் அப்படின்னு. ஸ்மார்ட்டாக இருக்கணும்னா அவங்களுடைய அர்த்தமே வேறு. என்ன?
பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. அவர் ரொம்ப பொறுமையா இருந்துட்டாரு.
ஓ, பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. அதை ஒரு கண்ணத்தை அறைந்தால் மறு கண்ணத்தை காட்டுக்கணும், மறு கண்ணத்தில் கொடுத்துருக்கணும். அவர் தப்பு பண்ணிட்டார். Is a mistake, somewhere else mistake. ரொம்பவும் நல்ல மனுஷனாக இருந்துடக்கூடாது. சில பேர் சொல்லுவாங்களே, ரொம்ப அநியாயத்துக்கு நல்ல மனுஷனாக இருந்துடக்கூடாது. இப்படி சொல்லணும், அநியாயத்துக்கு ரொம்ப நல்ல மனுஷனாக இருக்கக்கூடாது. வேற என்ன என்ன
அவரும் கடவுளுடைய ஒரு அவதாரன்ற மாதிரி கூட பார்க்கலாம்
கடவுளுடைய அவதாரமாக இருக்க, அவரும் ஒரு அவதாரம் இருக்கலாம்.
அப்படின்ற மாதிரி பார்க்கலாம்.
இப்படியும் பார்ப்பாங்க, நல்ல மனுஷன்லாம் கடவுளாயிடுறாங்க, அவ்வளோதான்.
கடவுளை
அவன் குடிகாரனா கடவுளாயிடுறாங்க என்ன கடைசி நாளில், திருடனவன் குடிகாரன் எல்லாமே கடவுளாயிடுறான் கடைசி நாள்.
நிறைய பேர் வந்து போகிறாங்க, அதில் இவர் ஒருத்தர்.
நிறைய பேர் வந்து போகிறவர்கள இவர் இருந்தார், மரித்தார், அதாவது அவர் சிலுவையில் அறைந்து விட்டார்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2வது அதிகாரத்துக்கு தயவு செய்தாங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2வது அதிகாரத்தில் 23, 24வது வசனங்களில் பேதுருவானவர் ரொம்ப தெளிவாக சுவிசேஷத்தை சொல்லிக்கிட்டு வரும்போது 2 ஆங்கிளில் படுக்கிறார். என்ன 2 ஆங்கிள்னா, ஒன்று மனுஷ பிரகாரமாக அதை பார்க்கிறார். மனுஷர்களை எப்படி பார்க்கிறாங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2வது அதிகாரத்தில்.
அப்படி இருந்தும் தேவன் நிர்ணயித்திருந்த ஆலோசனையின்படியேயும்
ம் ம்
அவருடைய முன்னறிவின்படியையும் ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த இயேசுவை நீங்கள் பிடித்து,
என்னது? யார் ஒப்பு கொடுத்தது? இந்த பிதா.
பிதா ஒப்பு கொடுத்தார்.
அதாவது ஒரு ஆங்கிள் என்ன, அது கர்த்தருடைய ஆங்கிள். கர்த்தருடைய ஆங்கிள் படி என்னன்னா, அவருடைய பார்வையின்படி, அவருடைய திருஷ்டி கோணத்தின்படி அவருடைய ஆலோசனை ஒன்று இருந்தது, அவருடைய திட்டம் ஒன்று இருந்தது, அவருடைய ஒப்பு கொடுத்ததில் இருந்தது. இதனால தான் இவங்க பிடிச்சாங்க. வாசிங்க.
அந்த இயேசுவை நீங்கள் பிடித்து அக்கிரமக்காரருடைய கைகளினாலே சிலுவையில் ஆணியடித்து கொலை செய்தீர்கள்.
நீங்கள் பிடித்து ஆக ஆண்டவர் இதை முன்குறித்து இல்லை என்றால் நிச்சயமாக மனுஷருடைய பார்வையில் நம்ம இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தோம்ல, இது வந்து மனுஷருடைய பார்வையின்படி ஏதோ ஒரு தோல்வியாக, ஒரு ஒரு என்னது ஒரு ட்ராஜிக் எண்டாக ஒரு முடிந்திருக்கும். ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் என்ன செய்கிறார்? இது எல்லாம் நீங்கள் இப்படி செய்வீங்கன்னு எனக்கு தெரியும், இதன் மூலமாகவே நான் ஒரு ரட்சிப்பை கொண்டு வந்திருக்கிறேன். நீங்கள் செய்ததெல்லாம் நீங்கள் வந்து இன்னொரு இடத்துல அவர் சொல்கிறார், மூன்றாவது அதிகாரத்தில் சொல்லும்போது, நீங்கள் அறியாமையில இதை செய்தீர்கள். வாரம் வாரம் வாசிக்கக்கூடிய இந்த இந்த புதிய அந்த பழைய ஏற்பாட்டை நீங்கள் அறியாமையிலே நீங்கள் எல்லாவற்றையும் முடித்திருக்கிறீர்கள். ஒவ்வொரு பகுதிகளாக நீங்கள் வாசிச்சிங்க, அதே தான் நீங்கள் செய்தீங்க. ஆக ரெண்டு பகுதியாக பார்க்கணும். ஒன்று, மனுஷர்கள் பார்க்கிற பிரகாரமாக அவர் வந்து அடிக்கப்பட்டார், கொல்லப்பட்டார். ஆனால் கர்த்தருடைய பார்வையிலோ இப்படி அடிக்கப்படுவதற்கு அவரை ஒப்பு கொடுத்திருந்தார். அவரை மனுஷருடைய சூழ்ச்சி அல்ல, கர்த்தராகிய ஆண்டவருடைய பிரதான அல்லது அனாதி தீர்மானம், திட்டம், கர்த்தரின் கிரியை இங்கே வலியுறுத்தி எல்லா இடத்துலையும் அவங்க வந்து ஜெபம் பண்ணுறாங்க.
திட்டம் திட்டம்
எந்த இடத்துல இருந்தாலும் புதிய ஏற்பாட்டினுடைய சபை ஜெபம் பண்ணும்போதெல்லாம் கர்த்தருடைய சித்தத்தையும் அவருடைய வழிபாடையும் அவர் வெளிப்படுத்தலையும் பார்க்குறாங்க. பாவத்திற்கான பலி மட்டும் ஆண்டவர் செலுத்தலை, வேற என்னெல்லாம் செலுத்தினார்? இந்த பகுதியில் நீங்கள் பார்க்கும் பொழுது எத்தனையோ காரியங்கள் வருது. நம்ம இப்போ வந்து முழுவதுமாக 52வது அதிகாரம் 13 முதல் 53வது அதிகாரம் 12 வசனங்களை நீங்கள் ஃபுல்லாக அதை மட்டும் எடுத்து வச்சிங்க. அதை எடுத்து வச்சுட்டு இந்த பகுதியில் முழுவதுமாக கர்த்தர் நமக்காக செய்தது என்ன, செலுத்தியது என்ன, செய்தது என்ன அப்படின்னு பார்த்தோங்க. ஏன்னா நமக்காக, உங்களுக்காக, எனக்காக இயேசு கிறிஸ்துவின் மூலமாக என்ன செய்திருக்கிறார். 52வது அதிகாரம் 13வது வசனத்திலேருந்து எடுத்துங்க, 53வது அதிகாரம் 12 வசனம் வரைக்கும் இந்த பகுதியில் நம்ம முழுவதுமாக என்ன அவர் செய்தார், நமக்காக என்ன செய்தார், நமக்கு பாவத்திற்காக பலியானார் ஒன்று, நான் அப்படி எடுத்துக்கொள்கிறேன்.
நம்மளோட நோய்களை சுமந்தார்.
என்னங்க, நம்முடைய நோய்களை சுமந்தார்.
நம்மளோட நோய்களை சுமந்தார். நம்மளோட சாபங்களை சுமந்தார்.
நீல ஒரே ஆள் எல்லாம் சொல்லிடுவீங்க போல இருக்கு. சரி, அவனுடைய பாவங்களை சுமந்தார், நம்முடைய
நம்முடைய
சாபங்களை சுமந்தார்.
சாபங்களை சுமந்தார். Very good.
அவமானம்.
அவமானத்தை சுமந்தார்.
அவமானம், நம்முடைய அவமானம் அவர் மேல் வந்தது. வேற என்ன, வேற என்ன செய்தார்?
தரித்திரரானார், புறக்கணிக்கப்பட்டார்.
புறக்கணிக்கப்பட்டார்.
இந்த பகுதியில் ஏதாவது நீங்கள் வசனத்தை எடுத்து நீங்கள் அந்த பகுதியை போதணும். என்னெல்லாம் நமக்காக ஆண்டவர் செய்திருக்கிறார், என்ன செய்தார்?
நமக்காக அந்த கேடடைந்தார்.
அந்த கேடு அடைந்தார்.
நாம் அழகா இருப்பதற்கு அவர் அருவருக்கப்பட்டார்.
ஓ, நாம் அழகாக இருப்பதற்கு அவர் அருவருப்பானார். ரொம்ப இதாக இருக்குல்ல, பயங்கரம், ரொம்ப பயங்கரமாக இருக்குது.
ஏன்னா
நம்மை அழகுபடுத்த அவர் அந்த கேடு அடைந்தார்.
அவர்
வேற என்ன செஞ்சிருக்கார்?
சமாதானத்தை உண்டாக்க
நமக்கு சமாதானத்தை உண்டாக்கும்
அவர் மேல்
அவர்
அவர் மேல் வந்தது.
ஆக்கினை
ஆக்கினையை சுமந்தார்.
ஆக்கினை அவர் மேல் வந்தது. நமக்கு சமாதானம், அவருக்கு ஆக்கினை. வேற என்ன?
நம்மை
நம்முடைய சாபத்தை எடுத்துக்கொண்டு பாவத்தையும் எடுத்துக்கொண்டு அவருடைய ஆசீர்வாதத்தையும் சுகத்தையும் நம்மளுக்கு கொடுக்குறாரு. எக்ஸ்சேஞ்சிங் the thing, எக்ஸ்சேஞ்சிங்.
ஓகே, அதான் எக்ஸ்சேஞ்சு. ஆமாம், ஓகே. என்ன சொல்கிறாரு? நம்முடைய பாவங்களையும் சாபங்களையும் ஏற்றுக்கொண்டு அவர் நமக்கு ஆசீர்வாதத்தையும், அதாவது ஆசீர்வாதம்னா விசேஷமாக நமக்கு மீட்பையும் நீதிமானாக்கக்கூடிய நீதியையும் நமக்கு கொடுக்கிறார்.
காணாமல் போன நம்மை ஆண்டவர் தேடி வந்தார் ஆடுகளைப் போல.
ஆடுகளை போல நம்ம தேடி வந்தார். நம்ம அவனவனுடைய வழியிலே போனோம். நம்ம எல்லாரும் அவங்கவுங்க வழியில் போயிட்டோம். நம்ம மொத்தமாக நம்ம பேசியிருக்கும்போது ரொம்ப நாள் நாம் எல்லாரும் கூட்டமாகவும் அவனவனும் அப்போ சேர்ந்தும் செஞ்சோம், தனித்தனியாகவும் செஞ்சோம்.
அவரை
ஜென்ரலி இண்டிவிஜுவலி. ஆமாம், இது எல்லாவற்றையும் அவர் மேலே விட பண்ணினார்.
அவரை எண்ணாம அவர் புறக்கணிக்கப்பட்டார்.
அவரை எண்ணாமல் போனோம். ஆனால் அவரோ நம்மை நம்மேலே எண்ணமாக இருந்தார். ஆமாம், நம்மையே நினைத்து கொண்டிருந்தார்.
நம்மை வாழ வைக்க அவர் மரித்தார்.
என்ன, நமக்கு வாழ்வு கொடுக்க அவர் மரித்தார்.
அவர் மரித்தார்.
அடிக்கப்பட்டார், வாதிக்கப்பட்டார், சிறுமைப்படுத்தப்பட்டார்.
அடிக்கப்பட்டார், வாதிக்கப்பட்டார், சிறுமைப்படுத்தப்பட்டார். வேற என்ன? வேறு
இடுக்கணிலும் நியாய தீர்ப்பிலும் அவர் எடுக்கப்பட்டார்.
இடுக்கலிலும் நியாயத்தீர்ப்பிலிருந்து எடுக்கப்பட்டபடினாலே நமக்கு இடுக்கணும் இல்லை, நியாயத்தீர்ப்பு இனிமேல் இல்லை. கர்த்தர் நம்மை நியாயத்தீர்ப்பிலிருந்து நம்ம எடுக்கிறார். அதாவது ஒரு முறை நமக்கு நியாயம் தீர்க்கப்பட்டபடினாலே நிச்சயமாக அடுத்த நியாயத்தீர்ப்பு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆமாம், இதுக்குரிய இடையில எங்கேயாவது விழுந்திருந்தா உண்டு. ஆமாம், இல்லைன்னா நிச்சயமாக இல்லை. அதோடு தொடர்ந்து நாம் அப்படியே இருப்போம் என்றால் நிச்சயம் தொடர்ந்து அவருக்குள்ளே அவருடைய ரட்சிப்பிலே பூரணப்படுத்துவோம் என்றால் நாம் நிச்சயமாக அடுத்த நியாயத்தீர்ப்பு நமக்கு கிடையாது. வேற என்ன செய்தார்? என்ன செய்யப்பட்டிருக்குதுங்க?
ஒட்டு மொத்தமாக பார்த்தா ஒரு ரட்சிப்பு கொடுத்துருக்காரு.
ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக பார்த்தா ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார், நித்திய ஜீவனை தந்திருக்கிறார், சமாதானத்தை தந்திருக்கிறார், நீதி என்னங்க குணாதிசய மாற்றத்தை தந்திருக்கிறார்.
குணாதிசய மாற்றத்தை ஆண்டவர் ஒரு எக்ஸாம்பிள் வந்திருக்கார்.
அதாவது ஒரு எக்ஸாம்பிள் என்ன இது அடிக்க போகும்போது ஒரு பெரிய என்ன சொல்ற மாரல் டீச்சிங், மாரல் இன்ஃப்ளூயன்ஸுன்பாங்க.
சாந்தமாக இருந்தார், அடிக்கப்படும் போது.
அதாவது இயேசுவானவரை பார்க்கும் பொழுது என்ன வந்து அவருக்கு இருந்த அந்த குணாதிசயம் நம்முடைய வாழ்க்கையிலே அப்படியே பிரதிபலிக்க வேண்டும். மாரல் இன்ஃப்ளூயன்ஸ். நம்ம எதுக்காக நல்லவனாக இருக்கணும், எதுக்காக நம்ம வந்து பரிசுத்தமாக இருக்கணும்னா, எனக்கு முன்னாடி இருக்கிற மாடல் வந்து அப்படி இருக்கிறார்.
அதனால அந்த அந்த அது வந்து என்னை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது, அது என்னுடைய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ரொம்ப அருமையானது. அதுதான் பேதுருவானவர் சொல்கிறார். அவர் வாய் திறக்காமல் இருந்தார், நீனும் கஷ்டப்படும் போது என்ன செய்ய, அவருடைய
அடிச்சுவடுகளை
அடிச்சுவடுகளை பின்பற்றி வரும்படி.
அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும். வேற என்னெல்லாம் செய்தார் இந்த பகுதியில்? எங்கே வேற என்ன செய்தார்?
மரணம் ஒரு முடிவல்ல, நித்திய ஜீவன் உண்டு என்று அவருடைய மரணத்தின் மூலமாய் உயிர்த்தெழுதல் மூலமாய் தெரிவித்திருக்கிறார்.
மரணம் ஒரு முடிவல்ல. ஆமாம், அவர் மரணத்தில் ஊற்றி அநேகரை தனக்கு பங்காக எடுக்கிறார். வேற என்ன செய்கிறார்? நமக்காக மன்றாடுகிறார், நமக்காக பரிந்து பேசுகிறார், நமக்காக மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கிறார், பாவத்தை சுமக்கிறார், நீதிமான்களாக்குகிறார்.
பரிந்து பேசுகிறார்.
வேற என்ன?
தேவ சித்தத்தை தேவ திட்டத்தை எப்படி நம் வாழ்க்கையில நிறைவேற்றணும் என்பதற்கு அவர் ஒரு ஆதாரமாக
அதாவது எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் தேவனுடைய சித்தத்தை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றுவது என்ன, எப்படி?
நிறைவேற்றுவதற்கு
அதாவது நல்லா இருக்கும் பொழுது ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுவது அல்ல, நம்ம கஷ்டப்படும் பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்றது ஒரு பெரிய காரியம்.
செய்யலாம்.
இதை எப்படி சொல்ல முடியும்? பிதாவே, இந்த பாத்திரம் நீங்க கூடுமானால் சொல்லிட்டு, இல்லை நீங்க கூடாதானாலும் எப்படி ஆண்டவரை உமக்கு நான் ஸ்தோத்திரம் சொல்லுவது?
நீங்கள் கூடுமானால் என்னை விட்டு நீங்கள்.
வேற என்ன செய்கிறார்?
அவர் கொடுமை செய்யவில்லை.
அவருடைய வாயிலே வந்து அவர் வந்து கொடுமையும் செய்யவில்லை,
இவைகள்
வஞ்சனையும் இல்லை,
வஞ்சனையும் செய்யவில்லை. அதாவது வந்து அடிதடியிலும் இறங்கலை, அவர் சாபமும் விடலை. எவ்வளோ பெரிய ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கை பாருங்க, ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கை.
அவருடைய பரிசுத்தத்துக்கு பங்குள்ளவர்களை மாற்றிவிட்டார்.
பரிசுத்தத்திற்கு பங்குள்ளவர்களாய் மாற்றினார், நீதிமான்களாய் மாற்றியிருக்கிறார், பரிசுத்தத்துக்கு பங்குள்ளவராய்.
நீதிமான்களாக மாற்றிவிட்டார்.
வேற என்ன மூன்று காரியங்கள் பார்க்கிறீங்களா?
அவருடைய சன்னதிகளாக வைத்திருக்கிறார்.
ஆஹா, நம்ம அவருடைய சந்ததிகளாக ஏற்படுத்தியிருக்கிறார். இயேசுவானவருடைய மூன்று ஊழியங்கள் இந்த பகுதியில் உங்களுக்கு தெரியுதா? அவர் ஒரு பிரதான ஆசாரியராக என்ன செய்திருக்கிறார்? ஒரு பிரதான ஆசாரியராக, ஒரு ராஜாவாக, ஒரு தீர்க்கதரிசியாக என்னெல்லாம் பண்ணியிருக்கார்? மூன்று காரியங்கள்.